Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவல் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாரதிக்கு ஆதரவாக அறிவு வந்து மாறிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா வியூ சரியாக போகலாம். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அறிவு வந்து இந்த பக்கம் நலங்கெல்லாம் வச்சு முடிச்சுட்டு வந்துடுறாங்க. வந்தோன்னே இந்த பக்கம் அவங்க அண்ணன்கிட்டையும் மித்ரா கிட்ட ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இந்த தாய்மாமன் நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, ஆதி இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவான். கொஞ்சம் வந்து நல்லா யோசிச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து தேவையில்லாமல் வம்புழுக்கிறதோ என்னை சீண்டி பார்க்குற வேலையெல்லாம் வந்து வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு இந்த பக்கம் அப்புறம் மித்ரா ஏதோ ஒரு நிமிஷம் பேசணும் உங்ககிட்ட தனியாக வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. வந்தோடனே என்ன பாரதி, ஆதியை பற்றின விஷயம் எல்லாம் வந்து மறைச்சிட்டு உன் அண்ணன்கிட்ட வந்து கல்யாணத்துக்காக வந்து தயாராகிட்ட போல், எனக்கு என்னமோ வந்து உன் அண்ணனுக்கு எந்த ஒரு உண்மையும் தெரியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறேன் எனக்கு ஒன்றுமே புரியல, உனக்கெல்லாம் எப்படி புரியும்? என்ன ஆதிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி அவனுக்கு வந்து பசங்கள்லாம் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து நீ மறைச்சிட்டு ஆதிக்கும் வந்து இந்த விஷயம் எதுவுமே தெரியாதுங்கிறதுனால நீ வந்து சுலபமாக வந்து இந்த கல்யாணத்தை அவனை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறியா? அவனுக்கு கிட்ட போய் நான் இந்த உண்மையை சொல்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும், ஒரு நிமிஷம் கூட ஆகாது அப்படின்னு சொல்கிறவன், நீ சொல்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் புரியல எனக்கு, தேவையில்லாமல் வந்து பொய் சொல்லாத அப்படின்னு. எது ஆதிக்கு கல்யாணம் ஆன விஷயம் வந்து நான் தான் வந்து பாரதிக்கு கூட வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன், நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆஹா இவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஏய் நான் கல்யாணம் பண்ணி வச்சதே நான் தான், எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? நான் இப்போ மட்டும் பாரதி இங்கே இந்த ஊரில் தான் இங்கே தான் எங்கேயோ இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், அவளை அழைச்சிட்டு வந்தேன், நாளைக்கு உனக்கு வந்து நிச்சயமாக வந்து ஆதி உனக்கு வந்து தாலி கட்ட மாட்டான் பார்க்குறியா அப்படின்னு சொன்னோன்னே என்கிட்ட வம்பிழுக்காத பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அறிவு வந்து கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறமும் அறிவு வந்து நம்ம விட்டு வச்சுருந்தோம்னா நமக்கு தான் வந்து குடைச்சல் கொடுப்பான். நம்ம வந்து இத்தனை வருஷம் அஞ்சு வருஷம் காத்திருந்ததே ஆதியை வந்து நிம்மதியாக அவன் கூட சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக தான். அதை தடுத்து நிப்பாட்டுறதுக்காக பாரதியை அழைச்சிட்டு வரேன்னு எப்போ இவன் சொன்னானோ அப்புறம் அவனா நம்மளான்னு வந்து சண்டை போட்டு பாத்திர வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக வந்து இந்த பக்கம் மித்ரா முடிவு பண்ணிவிட்டு அவங்க ஆளுங்க எல்லாரும் வந்து கரெக்டாக ஆளுங்களுக்கு வந்து இந்த பக்கம் அறிவு வந்து இனிமேல் நம்ம விஷயத்தில் தலையிடாத அளவுக்கு அவனுக்கு வந்து தக்க பதிலடி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து காரில் கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அறிவு அந்த சமயத்தில் டக்குன்னு நாலஞ்சு பேர் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னா கையில் ஒரு வந்து ஒரு கேன் ஒன்று வச்சுருக்காங்க. வச்சுட்டு வந்து அவங்க ஒரு விஷயம் அதிரடியாக வந்து செய்கிறாங்க. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் அறிவு வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டேய் நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கோவத்தில் வந்து கத்துறாங்க. ஆனால் அவருக்கு என்ன செய்கிறதுன்னு தெரில. அந்த சமயத்தில் தான் அந்த பக்கம் செம மாசாக வந்து ஒரு கார் வந்து வருது. வந்தோன்னே வந்து அந்த ஆளுங்க எல்லாரையும் வந்து பார்த்தோன்னே அந்த காரை பார்த்தோன்னே டக்குன்னு பயந்துட்டு கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே இந்த பக்கம் காரை கதவை திறந்துக்கிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து செம மாசாக இறங்குறாங்கன்னே சொல்லலாம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கடா, அவருக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து செம மாதம் வந்து இந்த பக்கம் க கையில் ஒரு வந்து கட்டையை ஒன்று எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு பாரதி வந்து டிஷும் டிஷும் அட்டகாசமாக சண்டை போடுறாங்கன்னே சொல்லலாம். ஆளுங்க எல்லாரையும் வந்து ஓட ஓட விரட்டி விட்டுடுறாங்க. இந்த பக்கம் வந்து அறிவு டக்குன்னு கார்லேருந்து இறங்குனதுக்கப்புறம் பாரதி என்னம்மா நீ இங்கே இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நான் உங்களை கல்யாணத்து மண்டபத்தில் பார்த்தேன் அப்படிங்கிறப்ப, அம்மா இது வரைக்கும் நான் யாருக்குமே எந்த ஒரு விஷயமும் நல்லது வந்து செஞ்சதில்லை, ஆனால் உனக்காக வந்து நான் நிச்சயமாக செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. நான் போய் ஆதிக்கிட்ட வந்து பேசி இந்த போ நடக்கிற விஷயத்தை வந்து எப்படியாவது வந்து இந்த திருமணத்தை நிப்பாட்டிடுறேன், வேண்டாம் நீங்கள் அவசரப்பட்டு எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா பேசுகிறா, அந்த மித்ரா வந்து உன்னுடைய வாழ்க்கையை வந்து தட்டி பறிக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கா, அதை வந்து என்னை விட சொல்கிறியா? இங்கே பாரு, நான் வந்து உன்னை மண்டபத்திலேயே வந்து பார்க்கல, அப்படி பார்த்துருந்தேன்னு வச்சுக்கோயேன் அப்பயே வந்து ஆதிக்கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருப்பேன். இங்கே பாரு, எனக்கு ஒரு விஷயம் நீ உதவி செஞ்சுருக்க, அப்படி இருக்கும்போது என்ன நீ காப்பாற்றிருக்கப்ப நான் உனக்கு வந்து நல்லது செய்கிறது என்னுடைய கடமை அப்படின்னு நீ வாமா, நான் உன்னை அழைச்சிட்டு போயிட்டு எல்லாத்தையும் புரிய வச்சு பிரச்சனை எல்லாத்தையும் சுமூகமாக முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு அறிவுக்கிட்ட சொல்கிறோன்னா, இல்லை அறிவுக்கிட்ட வந்து பாரதி வேண்டாம், நான் இப்போ உங்களுக்கு உதவி செஞ்சது என்னை நீங்கள் பார்த்தது கூட வந்து யார்கிட்டையும் தெரிய வேணாம், இது முக்கியமாக வந்து ஆதி வந்து நீங்கள் ஆதியோட கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட வேணாம், நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, என் வாழ்க்கையை எப்படி முடிவு பண்ணணுமோ வந்து அது விதிப்படி நடக்கட்டும், நீங்கள் இதில் வந்து தேவையில்லாமல் வந்து எனக்கு உதவ வந்துட்டு கஷ்டப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்லிவிட்டு, நீங்கள் இங்கேருந்து எனக்கு ஏதாவது உதவி செய்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து கிளம்பி போங்க, இல்லைன்னா தேவையில்லாமல் இந்த மித்ராவும் சரி அவங்க அண்ணனுக்கும் வந்து அவங்க பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிற ஊருக்கு கிளம்பி போகிற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கிளம்பிடுறாங்க. என்ன பாரதி, நீ இவ்வளோ பெரிய விஷயத்தை எனக்காக பண்ணிவிட்டு நீ மாட்டும் கிளம்பி போயிட்டேன்னா உன் வாழ்க்கையை வந்து நான் அப்படியே விட்டுருவேன்னு நினைக்கிறியா? நீ ஆயிரம் சொன்னாலும் எதை செய்யணுமோ இந்த அறிவு வந்து கண்டிப்பாக செய்வேன் மித்ரா, உன் ஆட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் இந்த அறிவு கரெக்டான நேரத்தில் வந்திருக்கேங்கிறாங்க. அதோட முடியும்.